நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Social Trend Tamil. வாங்க, இப்போ ஒரு பகீர் தகவல் ஒன்னு வெளியாகி இருக்கு. இத பத்தி தான் நம்ம விரிவாக பார்க்க போறோம். யாரும் எதிர்பார்க்காத ஒரு மாஸ் அறிவிப்பை நம்ம நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ வெளியிட்டிருக்காரு. இந்த தடவை என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பெரிய லெவல்ல ஒரு மாநாட்டை அறிவிச்சிருக்கார். அதோட பேரு மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது எப்போ நடக்கப் போகுதுன்னா, வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில பிரம்மாண்டமா நடக்கப் போகுதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் ஒரு பிரம்மாண்ட ட்விஸ்டே இருக்குங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி எப்பவும் யாரோடவும் கூட்டணி வைக்காது. 2026 தேர்தலிலும் அதே மாதிரி தனித்துதான் களம் காண போறாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா இந்த மாநாட்டோட ஹைலைட்டே என்னன்னா, மொத்தமுள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் போட்டியிட போற அத்தனை வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அறிமுகம் செய்ய போறாராம் அண்ணன் சீமான். சும்மா நினைச்சு பாருங்க, 234 தொகுதிகள், அத்தனை வேட்பாளர்கள், அவங்க எல்லாரையும் ஒரே மேடையில ஏத்தி அவங்க முகத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துறது. இது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்பவே மாஸ் மூவ். இதுவரைக்கும் எந்த கட்சியும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணினதா தெரியலை. எப்பவுமே தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வேட்பாளர் லிஸ்ட கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் தேர்தலுக்கு முன்னாடியே மொத்த வேட்பாளர்களையும் இப்படி ஓபன் பண்றது உண்மையிலேயே ஒரு அதிரடி அரசியல் நகர்வு தான். இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு பெரிய திட்டமே இருக்கும்னு நம்ம நம்பலாம். இந்த பெரிய மாநாடு, அதுல 234 வேட்பாளர்கள் அறிமுகம், இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்கும், அரசியல்ல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பல கேள்விகள் நம்ம மனசுல இருக்கு. இது பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அண்ணன் சீமானோட இந்த அறிவிப்பு மாசா இல்ல மிஸ்ஸா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.